Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நீண்ட நாளைக்கு பிறகு இன்றைக்கு நான் ஒரு குக்கிங் செய்ய போகிறேன். என்னவென்றால் வந்து பிரியாணி, ஒரு வித்தியாசமான பிரியாணி செய்ய போகிறேன். நீங்களே என்ஜாய் பண்ணுங்க இதை பார்த்து. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எப்படி செய்வதுண்டு. முதலாவது வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயம், இது வந்து மல்லித்தழை, மல்லியும் மின்ட்டும். மின்ட்டுண்டா என்ன தமிழில்? மின்ட். இது தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து வாசனை திரவியங்கள், ஏலக்காய், கருவா, பே லீஃப். மற்றது இது இஞ்சும் உள்ளியும். இது தயிர், மிளகாத்தூள், மஞ்சள். இது சிக்கன் 10 ட்ரம்ஸ்டிக் எடுத்து வச்சிருக்கிறேன். அத்துடன் இந்த 2 லிட்டர் தண்ணியில் நான் வந்து என்னெண்டா இது போட்டேன். நான் பட்டை போட்டேன். பட்டை ஆல்ரெடி பட்டை வந்து பட்டை போட்டேன் நான். மற்றது வந்து கராம்பு போட்டேன் நான். வந்து ஏலக்காய் போட்டேன் நான். போட்டு ஊற வச்சேன் நான். அதை இப்போ போட போகிறேன். அரிசும் ஊற வச்சு ஒரு அரை மணித்தியாலம் ஊற வச்சு வச்சிருக்கிறேன். இனி ஸ்டார்ட் பண்ண தொடங்க போகிறோம் பாருங்க. முதல் வந்து வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டு வறுப்போம். இது வறுத்து என்ன செய்யணும், இந்த தண்ணி, வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி வத்த வேணும். வத்தின உடனே தான் நாங்கள் ஒயிலை போட வேணும். கொஞ்சம் அப்புறம் நான் முக்கியமான பொருளை சொல்லலை, இது கோகனட் ஆயில். அதோட கொஞ்சம் இது நெய்யும் சேர்த்து போட போகிறேன் நான். வந்து கோகனட் ஆயில் வந்து 2 டீஸ்பூன் அளவில் கோகனட் ஆயில். வெங்காயம், முழு வெங்காயம். இப்போ வெங்காயம் எவ்வளோ கூட போகிறீங்களோ அவ்வளவுக்கு டேஸ்டாக இருக்கும். போகிறேன். நெய்யும் 2 கரண்டி போட போகிறேன் டேஸ்ட்டுக்காக. நெய் போட்டால் அந்த டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யும் 2 கரண்டி போட்டிருக்கிறேன். பாருங்க நெய்யோட எப்படி இருக்குன்னு சொல்லி. இதோட நாங்கள் இனி என்னத்தை சேர்ப்போம்னு சொன்னால் வாசனை திரவியங்களை, பட்டை, கருவா, ஏலம், கராம்பு எல்லாம், பே லீஃப் எல்லாம் சேர்ப்போம். சேர்த்துட்டு நாங்கள் கொஞ்சம் இதாகட்டும்.
கொஞ்சம் கூட ப்ரௌனாக வரட்டும். இதில் என்னதை செய்வோம்னு சொன்னால் நாங்கள் இது மல்லி, மின்ட், இந்த புதினா, அது ரெண்டும் இருக்குது. அதோடு நாங்கள் ஒன்று 4 கரண்டி யோகட்டை இதோட சேர்ப்போம். நாலு கிட்ட யோகட்டை சேர்ப்போம். அதுக்கு பிறகு ஜிஞ்சர் வந்து பூண்டு எவ்வளவு போட்டுன்னு சொன்னால் ரெண்டு பூண்டு, ரெண்டு முழு பூண்டு அதுவும் போட்டு ஜிஞ்சரும் போட்டுருக்கிறேன். ஜிஞ்சரும் ஒரு 200 கிராம் மட்டும் போட்டிருப்பேன் நான். இது இவ்வளவையும் ஒண்டா கலப்போம். ஒரு கலந்து இதை மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் போடுவோம். பச்சை மிளகாய் முழுசாக மூன்று பச்சை மிளகாய் போடுறேன். கொடுத்து இந்த தக்காளி பழம், தக்காளி பழம் கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்திருப்பேன். தக்காளி பழம் கூட இருந்தால் தான் ஒரு நல்ல ஒரு பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்குற தக்காளி பழம். இந்த தக்காளி பழமும் இதில் இருந்து சேர்த்து நாங்கள் இது கொஞ்சம் தக்காளி பழம் அவிஞ்சு வத்தட்டும். அந்த பச்சை மணம் கொஞ்சம் போகிறதுக்கு கொஞ்ச நேரம் வைப்போம். கொஞ்சம் மஞ்சள் தூளை போடுவோம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சளை போடுவோம். அதோடு கொஞ்சம் கருவேப்பிலை, அதுவும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணல. கருவேப்பிலை போட்டால் தான் எங்களுக்கு டேஸ்ட். கருவேப்பிலையும் போடுவோம். கருவேப்பிலையும் போட்டுட்டு இனி அடுத்ததாக நெக்ஸ்ட் என்ன போட போகிறோம்னு சொன்னால் இந்த இருக்கு என்னடா இஞ்சி, உள்ளி, தயிர், மின்ஸ், மல்லி, இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே போடுவோம் சேர்த்து. இல்லை, இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், நாய்க்கு சுவை கொடுக்கும், நாவுக்கு சுவையை கொடுக்கும், நாவுக்கு. பாருங்க, தயிர் தான் இம்பார்ட்டன்ட் இதுக்கு பிரியாணிக்கு. பாருங்க என்ன நிலையில் இருக்குன்னு. இதோட நான் இனி என்னத்தை போட போகிறேன், மிளகாத்தூள் போட போகிறேன். ஒன்று எத்தனை இந்த டீஸ்பூனால் ரெண்டரை போட போகிறேன். குறைப்பேன்னா நான் சாப்பிட்ற குறைவு. போடுறேன். உப்பு கிட்டத்தட்ட 2 டீஸ்பூன் அளவில் போடுறேன்.
உப்பை போட்டு இதிலே இந்த பச்சை வாசம் போக வேணும். இனி சிக்கனை போட போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரை அவியல் அவிஞ்சது சிக்கன் நல்லபடியாக கொதிச்சுட்டு கிரேவி நல்லா வந்துட்டு இனி என்ன செய்ய முடியும்னா, நான் அரை மணித்தியாலம் ஊற வச்ச ரைஸை வந்து இதுக்குள்ளே போட போகிறேன். இப்படியே இப்படியே போடுறேன். இப்படியே வச்சுட்டு மூடி விடுவோம். அப்படியே மூடி விடுவோம். இது நல்லா ஃபிட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட டம் பிரியாணி மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். இப்படி வந்து ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன் என்ன மாதிரிண்டு பாருங்கள், எப்படி உதிரி உதிரியாக இருக்குண்டு. கொஞ்சம் சாடியான தண்ணி கொஞ்சம் இருக்கு போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். பாருங்கள் எப்படி இருக்குது இந்த சிக்கன் எல்லாம்.
Juicy.
Juicy? என்ன ஜூஸி?
Chicken juicy.
கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் பிறகு எடுத்துக்கலாம். யூமி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க என்ன மாதிரி வந்திருக்குண்டு பிரியாணி. நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. ஆனால் கொஞ்சம் ஜூஸியாக தான் இருக்குது. என்னென்னா நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாக முடி கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வச்சா அது நல்லா இதாக தண்ணி வற்றிடும். கொஞ்சம் ஜூஸியாக, பிள்ளைகளுக்கு ஜூஸியாக தான் வேணும். ஒரு ஆள் ஒர்க்கு போகிறா, அதுக்கிடையில் சாப்பிட்டு போக வேணும். ஆனபடியாக நான் இதை இறக்க போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வந்திருக்கு, சூப்பர். கூட சிக்கனாக தான் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் குக் பண்ண பிரியாணியை பாருங்க எப்படிண்டு என்ன மாதிரியாண்டு எக் எல்லாம் போட்டு வச்சு நல்ல பார்க்க நல்ல டேஸ்ட்டாக மாதிரி தான் இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்.
இந்த சூட்டுக்கு சூடான பிரியாணி எப்படி இருக்குமென்று பாருங்க. கூடுதலாக சிக்கன் தான் நிறைய இருக்கு. சிக்கன், எக் எல்லாம் இது வடிவா நல்ல டேஸ்ட். இது மாதிரி செய்து பாருங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். எல்லாருக்கும் நன்றி. God bless you. Bye bye.